இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு 2026ஆம் வருடம் என்னென்ன நல்ல பலன்கள் கொடுக்குது. முக்கியமாக உங்கள் ராசிக்கு தான் இந்த வருஷம் நிறைய பலன்கள் கொடுக்கும். ஏன்னா போன வருஷம் கஷ்டம் அவ்வளோ இருந்ததே, சின்ன நல்லது நடந்தால் கூட பெருசாக தெரியுமே. போன வருஷம் பண்ண மருத்துவ செலவு என்ன, வேலை ரீதியாக ஏற்பட்ட ஒரு பயம், ஒரு சிலருக்கு வேலை போச்சு, ஒரு சிலருக்கெல்லாம் வேலை இருக்குமான்னு தத்தளித்தது, இந்த சொத்துக்கள் வாங்கி பிரச்சனை, அதோட ஒரு சின்ன சின்ன குழப்படி ஏற்பட்டு தானே முடிஞ்சது. ரைட், அதை பற்றிலாம் பேசுவோம். இந்த காலத்தில் எப்படி முதல்ல மிதுனத்துக்கு நல்ல காலம் பிறக்குது. ஜூனுக்கு பின் ஜூனுக்கு முன் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா உங்கள் ராசியில் ஜென்மகுருவாக இருந்து அந்த சந்திரன் விலகும் காலகட்டம் 2க்கு வரும்போது ரெண்டாம் இடத்துல உச்சம். இப்போ ஜூனுக்கு முன்னாடி வரைக்கும் எதெல்லாம் நான் பொருளாதாரத்தில் தத்தளித்தவர்கள் இப்பொழுது தனக்கென்று சொத்தை சேமிக்கும் காலகட்டம் வந்தாச்சு. செல்வ நிலை, செல்வ விருத்திக்கு இந்த ராசிக்கு சூப்பரான காலகட்டம். ஏன் இத்தனை நாளாக வரலன்னா, உங்கள் ராசிக்கு ஜென்ம குருவாக இருக்கும் காலகட்டத்தில் அதில் சந்திரன் குரு ஃபஸ்ட்டு ஒரு யோகமும் இருந்தது, கஜகேஸ்வரி யோகம், மற்றவர்களை வெல்லக்கூடிய அம்சமாக இருந்தது. ஆனால் பொருளாதார விருத்தியை கொடுக்கல. ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு காணுவதாகவே இருந்தன. மருத்துவ செலவுகள் மாறி மாறி இந்த ராசிப்பட்டது. ரைட், இந்த ராசிக்கு மாணவர்களுக்கு நல்ல நிலைமை இருக்கும். மாணவர்களுக்கு என்னென்னா, இந்த நல்லா படிப்பாங்க, சின்ன ஒரு டவுன் ஆகுங்க, திருப்பி படிப்பாங்க, டவுன் ஆகும். இந்த ஏற்ற இறக்கங்கள் இருப்பதனால நான் நிறைய பேர்த்துக்கு பரிகாரமாக நடந்துகிட்டே படிங்கன்னு இருக்கேன். நடந்துகிட்டே படிப்பேன், நல்லா படிப்பேன். ஏன்னா சனியோட அம்சம், சனிங்கிறது நடக்கிறதுன்னு அர்த்தம். உட்காந்தா தூக்கம் வந்துடும், நடந்துக்கிட்டே படிங்க. சனியும் குருவும் பார்த்தீங்களா, ரெண்டு பார்வை இருக்குது. அப்போ சனி குரு பார்வை பெற்ற சனியோட பார்வை தான் இங்கே வருது. அப்போ நம்ம நாலாம் இடம் வலுப்பெற்றுகிறது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு 2026ஆம் வருடம் என்னென்ன நல்ல பலன்கள் கொடுக்குது. முக்கியமாக உங்கள் ராசிக்கு தான் இந்த வருஷம் நிறைய பலன்கள் கொடுக்கும். ஏன்னா போன வருஷம் கஷ்டம் அவ்வளோ இருந்ததே, சின்ன நல்லது நடந்தால் கூட பெருசாக தெரியுமே. போன வருஷம் பண்ண மருத்துவ செலவு என்ன, வேலை ரீதியாக ஏற்பட்ட ஒரு பயம், ஒரு சிலருக்கு வேலை போச்சு, ஒரு சிலருக்கெல்லாம் வேலை இருக்குமான்னு தத்தளித்தது, இந்த சொத்துக்கள் வாங்கி பிரச்சனை, அதோட ஒரு சின்ன சின்ன குழப்படி ஏற்பட்டு தானே முடிஞ்சது. ரைட், அதை பற்றிலாம் பேசுவோம். இந்த காலத்தில் எப்படி தீர்வு இருக்குன்னு புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோஸ் வரும்போது கூட அந்த அதுக்குண்டான ஆன்சர்ஸ் கொடுத்துட்டு வரோம். ரைட், முதல்ல மிதுனத்துக்கு நல்ல காலம் பிறக்குது. ஜூனுக்கு பின் ஜூனுக்கு முன் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா உங்கள் ராசியில் ஜென்மகுருவாக இருந்து அந்த சந்திரன் விலகும் காலகட்டம் 2க்கு வரும்போது ரெண்டாம் இடத்துல உச்சம். இப்போ ஜூனுக்கு முன்னாடி வரைக்கும் எதெல்லாம் நான் சக்ஸஸ் பண்ணிக்கணும்னா, குழந்தை பிறப்பு, திருமணம் சம்பந்தப்பட்டது, கோயில் குளங்கள், கல்லூரி சம்பந்தப்பட்டது, தொலைதூர பயணங்கள் அனைத்தும் பார்த்துக்கணும்.
சார் குழந்தை சம்மந்தப்பட்டது பார்க்கணும். இந்த சினிமா துறை சம்மந்தப்பட்டதான் ஜூனுக்கு முன்னாடி வரைக்கும். சார் சினிமா ஃபீல்டில் போகலான் இருக்கேன், அரசியலை ட்ரை பண்ணலான் இருக்கேன், அரசியல் அப்போ எலெக்ஷன் முடிஞ்சிடும், பட் இருந்தாலும் அரசியல் அந்த இதுக்காக கேட்பாங்க இல்லையா, வேறு அரசியலில் ஜாயின் பண்ணலான் இருக்கேன், சினிமா துறை, அப்புறம் நடனம், மியூசிக், இது மாதிரி நிறையா கற்றுக்கணும் அப்படின்லாம் எதாவது ஆர்வம் இருந்தால் எல்லாமே ஜூன் முன்னாடி வரைக்கும். ஜூனுக்கு பின் என்ன சூழ்நிலை அப்படியே மாறிடும். சரி, இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்பயும் உண்டு, ஜூனுக்கு பின்னும் உண்டு. அப்போ திருமணத்துக்கு எந்த தடையும் இல்லை. அதை பற்றி கொஞ்சம் சூட்சமங்கள் இருக்குது, அதையும் பற்றி பேசுவோம். ஒன்பதாம் இடம் நிறைய பேர் குழந்தை பிறப்புக்காக, தந்தையாகும் ஸ்தானம், தந்தையை பற்றி, தொலைதூர பயணங்கள், பணம் சம்பாதிக்கிறது, மேல்நிலை கல்விகள், இதெல்லாம் பார்க்க வேண்டியது. இதே ஜூனுக்கு அப்புறம் பிஸ்னஸ் தான், வேலை, பிஸ்னஸ்ஸு, வேலை, ஃபுல். அதாவது இந்த ஜூனுக்கு முன்னாடி வரைக்கும் என்னென்னா குடும்ப வாழ்க்கை சம்மந்தமாக எல்லாமே சக்ஸஸ். ஜூனுக்கு பின் பொருளாதார ரீதியான சக்ஸஸ். இதுதாங்க சூட்சமுமே ஓப்பனாக பெட்டர். ஸோ ஒவ்வொரு டாப்பிக்காக என்ன பேசுவோம். முதல்ல இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா ப்ராப்பர்ட்டி வாங்குகிற அம்சம் வந்திருக்கு. முதல்ல மைண்டு ஃபுல்லும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், இதே சிந்தனை. சொத்துக்கள் வாங்கும் யோகம் வந்து விட்டன. சொத்துக்கள் வாங்கலாம், இடமா இருக்கலாம், வீடாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம். விற்கக்கூடிய சொத்துக்கள், அதாவது விற்கிற மாதிரி போன கடனில் விற்கிற மாதிரி போனவங்க கூட மீண்டு வரக்கூடிய அம்சம் உண்டு. பொருளாதாரத்தில் தத்தளித்தவர்கள் இப்பொழுது தனக்கென்று சொத்தை சேமிக்கும் காலகட்டம் வந்தாச்சு. செல்வ நிலை, செல்வ விருத்திக்கு இந்த ராசிக்கு சூப்பரான காலகட்டம். ஏன் இத்தனை நாளாக வரலன்னா, உங்கள் ராசிக்கு ஜென்ம குருவாக இருக்கும் காலகட்டத்தில் அதில் சந்திரன் குரு ஃபஸ்ட்டு ஒரு யோகமும் இருந்தது, கஜகேஸ்வரி யோகம், மற்றவர்களை வெல்லக்கூடிய அம்சமாக இருந்தது. ஆனால் பொருளாதார விருத்தியை கொடுக்கல. ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு காணுவதாகவே இருந்தன. மருத்துவ செலவுகள் மாறி மாறி இந்த ராசி பட்டுச்சுங்க. உடம்புல பாதி மருத்துவரான இந்த ராசி எக்ஸ்ரே, அது குறிப்பாக இந்த பெண்கள் சம்மந்தப்பட்டதுக்கு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இந்த ராசி பெண்களாக இருக்கிறவங்க பிளட் செக்கப்பு, யூட்ரஸ் சம்மந்தப்பட்டது, கால் சம்மந்தப்பட்டது, அது மாறி மாறி செக்கப். நிறைய பேர்த்துக்கு பல் தொந்தரவு, இங்கே வலிக்குது அங்கே வலிக்குதுன்ட்டு. இதில் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சார் காதுக்குள்ளே வலிக்குதுங்க இது. ஆனால் இப்போ அந்த ஸ்டேஜெலாம் தாண்டி ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் வருது, விரைய காலகட்டம் குறையுது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சுபகுரு ஜூனுக்கு மீன் பார்க்கும்போது தொழில் சம்மந்தப்பட்டது விருத்தி உண்டு. தடைப்பட்ட தொழில்கள் நிறைய நடக்கக்கூடிய அம்சம் உண்டு. தொழிலுக்கு ஒரு சில லோன் ப்ராசஸ் பண்ணுவாங்க, லோன் போட்டு பெரிய லெவலில் பண்ணுறது. கூட்டு சம்மந்தப்பட்டதில் மிகுந்த யோகம். அதாவது பொதுவாக டெம்பரரி கூட்டு தான். இந்த ராசிக்கு பொதுவாக கூட்டு கொடுக்க மாட்டோம், இது டெம்பரரி கூட்டாக இருக்கலாம்.
ஏங்க இப்போ டெம்பரரி இருக்குன்னா ஒரு சின்ன ஒரு டீலிங் பேசி ஒரு 2 வருஷம் 1 வருஷத்துக்குள்ளே முடிச்சுட்டு வெளியே வர மாதிரி. ஜாதக ரீதியாக பார்த்தா தான் லாங் டேர்மாக ஷார்ட் டேர்மாக நிலைத்து நிற்குமா. நிறைய பேர் வேலையை பற்றி பேசுவோம். இந்த ராசிக்கு வேலையில் உயர்வுங்க. 6ஆம் வீட்டை குருவாக்க வேலை சம்மந்தப்பட்ட பதவி உயர்வு உண்டு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் பார்த்திங்கன்னா இந்த மேலதிகாரி உங்களுக்கும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும். ஒரு சில குடும்ப ரீதியாக பெண்கள் நிறைய பேர் வேலையை விட்டுருப்பாங்க. ஒரு சில குடும்ப ரீதியாக ஆண்கள் பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் வேணாம் அங்கேயே இருந்துருப்பாங்க. இப்போ சரி வேலைக்கு பண்ணுவோம், அடுத்த டெவலப்மெண்ட். இதில் குறிப்பாக நிறைய பேர் கற்றுக்கிற படிக்கிற யோகம் உண்டு. ஆப்பர்ச்சுனிட்டி அவ்வளோ வந்து நிற்கும். என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாங்கிறது. என்ன இந்த ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது பகவான் போகிறனால லேப்டாப்பு, கம்ப்யூட்டர், மொபைல் இதில் மாறி மாறி பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. இன்னும் அப்படி தான் இருக்குது. அப்போ தகவல் தொடர்பு சாதனங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மொபைல் ஃபோனு, பென்ட்ரைவு, லேப்டாப் சம்மந்தப்பட்டது. செக்லிஃப்ட் கையெழுத்து போடுவதற்கு முன் பல முறை யோசிக்கணும். ஜாமீன் கையெழுத்து இந்த வருடங்களை போடக்கூடாத ராசி இந்த ராசி. பொதுவாக இந்த ராசிக்கு அப்படி சொல்ல மாட்டோம். இந்த வருடம் ஏன்னா மூன்றில் கேது இருக்கே, கேது இருக்கும்போது ஏதோ ஒரு சிக்கலை கொடுத்துரும். அப்போ ஃபுல் லீகலாக இருக்கிற டாக்குமெண்ட் தான். இதில் என்ன பண்ணும்னா டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட எந்தெல்லாம் வில்லங்கம் இருக்கோ அத்தனையும் சரி செய்து கொண்டே வந்துட்டுருக்கும். டாக்குமெண்ட்டில் மாற்றுறது, இது பண்ணுறது, திருத்தம் பண்ணுறது எல்லாம் ரைட். இந்த ராசிக்கு மாணவர்களுக்கு நல்ல நிலைமை இருக்கும். மாணவர்களுக்கு என்னென்னா இந்த நல்லா படிப்பாங்க, சின்ன ஒரு டவுன் ஆகுங்க, திருப்பி படிப்பாங்க, டவுன் ஆகும். இந்த ஏற்ற இறக்கங்கள் இருப்பதனால நான் நிறைய பேர்த்துக்கு பரிகாரமாக நடந்துகிட்டே படிங்கன்னு இருக்கேன். நடந்துகிட்டே படிப்பேன், நல்லா படிப்பேன். ஏன்னா சனியோட அம்சம் சனிங்கிறது நடக்கிறதுன்னு அர்த்தம். உட்காந்தா தூக்கம் வந்துடும், நடந்துக்கிட்டே படிங்க. சனியும் குருவும் பார்த்தீங்களா, ரெண்டு பார்வை இருக்குது. அப்போ சனி குரு பார்வை பெற்ற சனியோட பார்வை தான் இங்கே வருது. அப்போ நம்ம 4ஆம் இடம் வலுப்பெற்றுகிறது. சரி, இப்போ முக்கியமாக செவ்வாய் சம்மந்தப்பட்டது பார்ப்போம். இந்த ராசிக்கு செவ்வாய் தான் வேலையை கொடுக்கணும், லாபத்தை கொடுக்கணும். அப்போ கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட கருத்து வேறுபாடு தான் ப்ராப்ளம் சால்வ் ஆகுறது. ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்ளம் போயிட்டே இருக்குங்க, எப்போ தான் சால்வ் ஆகும்னு தெரியல அப்படின்னா சால்வ் ஆகக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. தந்தைக்கு பொதுவாகவே தந்தைக்கு ரொம்ப விரயம் ஏற்பட்டது இந்த ராசி. போன டைம்லாம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியோட அப்பாவுக்கு ஏதோ ஒரு தொந்தரவு. நிறைய பேர் இந்த கோர்ட்டுப்படி ஏறினது, போலீஸ் ஸ்டேஷன் ஏறினதில் ஒரு சிலர் போயிடுவோமோன்னு பயந்தது பலர். இவங்க செய்கிற தந்தையோட பிஸ்னஸில் இந்த ராசி பயந்துட்டு இருந்தாங்க, அந்த பிரச்சனை வந்துருமா, இந்த பிரச்சனை வந்துருமான்னு. இப்போ அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகி சேவிங்ஸ் ஏற்படுத்துகிற காலகட்டம். இந்த ராசிக்கு ஒரே ஒரு சொல்லுவோம், மேரேஜ், பிஸ்னஸ், இந்த ரெண்டு பாயிண்டில் இந்த ரெண்டுமே பேலன்ஸ். அதாவது கூட்டு அப்படின்னு நிறைய இந்த ராசி கூட்டு தான் வந்துக்கிட்டே இருக்குது. கூட்டு போடலாம், கூட்டு நிறைய கூட்டுங்கிறதுக்கு டெம்பரவரி கூட்டி போக லாங் டேர்ம் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். ஏன் திருப்பி இந்த பாயிண்ட் சொல்கிறேன்னா, இந்த ராசிக்கு சனியோட இடம் 12ஆம் இடம் பார்க்குது. இன்னொரு பிரான்ச்சை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு போகும். அந்த மாதிரி சூழ்நிலை வந்திருக்கு, பார்க்கலாம். இப்போ டிசம்பர் 5 அவருக்கும் இந்த ராகு பகவான் நட்சத்திர ரீதியாக மாறிக்கொண்டே வருகிறார்.
இந்த நட்சத்திர ரீதியாக உங்கள் ராசிக்கு திரிகோணத்தில் இருக்கு. ஆனால் இந்த மிதுன ராசிக்காரங்க மனசை மட்டும் ஸ்டெடியாக வச்சுக்கிட்டா இருக்கணும். மனசு சஞ்சலங்கள் குழப்பங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். அதுக்கு துர்க்கை வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. வியாதினா முருகர் பிடிச்சிக்கங்க, மனசு கன்ஃபியூஷனாக துர்க்கை பிடிச்சிக்கோங்க. துர்க்கை விநாயகர் உங்களுக்கு ரூட்டு கிளியர். இந்த ராசிக்கு இப்போ எல்லாமே சரி நடந்தாச்சு, அடுத்த வேலையை பார்ப்போம், பெரிய லெவலில் டெவலப் ஆகுது. சங்கு வழிபாடு தாங்க இந்த ராசியை தூக்கி நிறுத்த போகுது. சங்கு பூஜை, சங்கு வழிபாடு, சங்கமேஸ்வரர் வழிபாடு, சங்கரன் வழிபாடு. சிவன் கோயில்னால் சங்கரன் சங்குன்னு வரணும். நிறைய பேர்த்துக்கு வீட்டுக்கு முன்னாடி சங்கு கட்டிக்கங்க, ஒரு பாதுகாப்பு உண்டு. பூஜையை வலம்புரி சங்கு, இந்த மாதிரி சங்கை வைத்து வழிபடுங்கள். ஒரு அரிசியில், மஞ்சள் அரிசியில் அச்சதையில் 27 சின்ன சங்குகள் வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது என்ன ஆகுதுன்னா பாசிட்டிவ் வைப்ரேஷன் அவ்வளோ பிரம்மாண்டமாக வந்துட்டுருக்கு. ஆக சங்கு சம்மந்தப்பட்ட அனைத்தும் சக்ஸஸ். இந்த ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் 12 குறிவர். எப்போவுமே இந்த பார்த்திங்கன்னா நடனம் சம்மந்தப்பட்ட இந்த ராசிக்கு ஏதோ ரொம்ப விரயமாகுதுன்னு வச்சுக்கோங்க. மியூசிக்கு, டான்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். சலங்கை கட்டி ஆடக்கூடிய அம்சம் இந்த ராசிக்கு நிறைய பேர்த்துக்கு உண்டு. நிறைய பேர்த்துக்கு டான்ஸ் சம்மந்தப்பட்டு சொல்கிறேன். ஏன்னா நடராஜர் இங்கே தான் இருக்கார். திருவாதிரைங்கிற ஒரு அம்சம் இருக்கு இல்லையா? நான் நிறைய பேர்த்து டான்ஸ் சம்மந்தப்பட்டது கொடுத்துருக்கேன். ஏன்னா கால் விளையாட்டு சம்மந்தப்பட்டது, ஸ்போர்ட்ஸில் கால் விளையாட்டு சம்மந்தப்பட்டது, இல்லை வெளியே மாநிலத்தில் போய் ட்ரைனிங் பண்ணுறதுலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அத்லட் நிறைய பேர்த்துக்கெலாம் இந்த ராசிக்கு ஸ்போர்ட்ஸ்னால் அப்படி போயிடும். இதே பாட்டு பாடுவதல், சிங்கிங்கு, கவிதை எழுதுவதில் இதெல்லாம் நல்லாயிருக்கு. ஆக மொத்தம் இந்த ராசிக்கு ஏதோ ஒரு புத்தகமோ ஒரு டியூப் சேனலில் பாப்புலாரிட்டி யோகம் வந்திருக்கு. இந்த வருடத்தில் மிகுந்த பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெள்ளுகின்ற ராசியில் இந்த ராசி இருக்குது. இந்த வருஷம் என்னென்ன சக்ஸஸும் பண்ணிக்கங்க. அடுத்த வருஷம் உங்கள் ராசியில் 2 இடத்துல கேது வருவதுக்குள்ளே பயன்படுத்தல, டிசம்பருக்கு மேலே கேது வர்றதுக்குள்ளே என்ன நல்லது பண்ணுவோம் பண்ணிக்கங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.